ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் இருபத்தி எட்டு. மத்தியில் ஆளும் கட்சி அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கு. நியாயமும் அவங்க பக்கம் தானே தம்பி. நான் பல முறை பல கோடி தர்றதா விலை பேசிட்டேன், முடியலை. ஏன் உங்கள் பிஏ முரளியும் முட்டி மோதி பார்த்துட்டார், முடியலை. ஏன் சார் இவ்வளவு அரசியல் பலமும் அதிகார பலமும் உள்ள உங்கள் மனைவியை ஏன் உங்கள் அம்மா இப்படி கொடுமைப்படுத்தினாங்க? கோவிச்சுக்காதீங்க தம்பி, நானும் மதுரக்காரன், உங்கள் குடும்ப வக்கீல். உங்கள் அம்மா பற்றியும் அவங்க செய்த கொடுமைகள் பற்றியும் தான் இப்போ அந்த பக்கம் மதுரை பூரா பேச்சா இருக்குது. அந்த பையன் கதிரவன் ஆந்திராவில் பெரிய பதவியில் இருக்கார். ஆனால் அந்த பதவியை வைத்து அவர் உங்களை இப்படி திண்டாட வைக்கலை. அவருக்கு பின்னாடி இருக்கிற ஆள் பலம் அப்படி என்றார். யார், அரசியல்வாதியா என்று அப்பா மகன் இருவரும் கேட்க, இல்லை, அரசியல்வாதி என்றால் குரங்கு பங்கு வைத்ததை குரங்கு பங்கு வைத்த கதைதான். முடிச்சு கொடுக்குறேன் கொடுத்துட்றேன் நம்ம எப்ப அப்படின்னு நம்மக்கிட்டையும் பணம் வாங்குவான், அவங்க கிட்டையும் பணம் வாங்குவானுங்க. அந்த பையனிடம் பதவி இருக்கு, பணம் இல்லை. ஆனால் அவனுக்கு பின்னாடி இருப்பவர் பெரும் பண முதலை. இந்தியா மட்டுமில்லை, வெளிநாட்டிலும் தொழில் நடத்தி பெரும் கொண்ட தொழில் அதிபர் சந்திர ரெட்டி என்றதும் அப்பா மகன் இருவருமே வாயை பிளந்தார்கள். அவர்களின் பிஸ்னஸ் வட்டாரத்தில் இந்திய அளவில் அவர்தானே கிங் மேக்கர். பிஸ்னஸில் அவர்கள் கால் பதிக்காத தொழிலே இல்லை. அவரை எப்படி இவனுக்கு தெரியும்? அது தெரியலை. இப்போ உங்கள் மூன்று பேரையும் போட்டு தள்ளணும் என்றால் கூட ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் உங்களை ஜெயிலுக்கு தண்டனை கைதியாக அனுப்பணும். இதுதான் அந்த பையனின் ஒரே எண்ணம். இங்கே சென்னையில் எங்கள் வக்கீல் சந்திர இங்கே இங்கே சென்னையில் எங்கள் வக்கீல் சந்திர ரெட்டி என்றதும், ஏன் சார் நாம் இந்த கேஸை எடுக்கணுமா, வேண்டாமே என்றார்கள். நான் தான் பிடிவாதமா, அவரோட குடும்ப வக்கீல் நான், இப்படி ஒரு இக்கட்டான நிலையில் அவரை விட்டுட்டு நான் போக முடியாது என்று இருக்கேன் என்றார். சந்திர ரெட்டி என்றதுமே அப்பா மகன் இருவருக்கும் தண்டனையை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்க முயற்சி செய்யுங்க சார் என்றார்கள். அடுத்த இரண்டு நாட்களில் ஜெயிலுக்கு வந்த வக்கீல் ஆத்திரேயனிடம், தம்பி, உங்கள் மகன் மருத்துவமனையில் நகர முடியாமல் இருப்பதால் என் அப்பா வந்து என்னை பார்த்து விட்டு செல்ல அனுமதி கொடுக்கணும் என்று மனு செய்திருக்கிறான். கோர்ட் அனுமதி கிடைச்சிருக்கு, இப்போ உங்களை கூட்டி போக வருவாங்க என்றார். ஆத்திரேயருக்கு அத்தனை நிம்மதியாக இருந்தது. கால் உடைந்து வலியில் தவிக்கும் மகனை போய் பார்க்க முடியலையே என்ற கவலையும் வருத்தமும் அவனை தின்றது. மகனை பார்க்கணும் என்று மனு கொடுக்க மனு கொடுக்கலாம் என்று ஆத்திரேயன் சொன்னதற்கு, வீண் வேலை தம்பி, அனுமதி கொடுக்க மாட்டாங்க, எதற்கு வீணா என்று மறுத்துவிட்டார் வக்கீல். ஆனால் இப்ப மகனே தன்னை பார்க்கணும் என்று சொன்ன பிறகு அவனுக்கு என்ன தடை? மகன் பிடிவாதம் பிடித்துத்தான் இந்த மனு போட்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டான். உண்மையும் அதுதான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது. சஞ்சீவ் இப்போது ஓரளவு சரியாகிவிட்டான். கையில் காலில் இருந்த கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டு தழும்பு மட்டும்தான் இருந்தது. சஞ்சீவ் அவன் அப்பாவின் ஜெராக்ஸ் என்றாலும் அவன் அம்மாவின் மாநிறம். அவன் இன்னும் இரண்டு மாதங்கள் எழுந்து நடக்கக்கூடாது, பெட்டில் தான் இருக்கணும். சஞ்சீவிற்கு மருத்துவமனையில் இருக்க பிடிக்கலை. மாமாவிடம், மாமா நாம வீட்டுக்கு போகலாம் என்றான். அப்போதுதான் கதிரவன், உனக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நான் உன்னை இங்கே நான் வேலை பார்க்குற இந்த ஊருக்கு தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நீ இருக்கிறது ஹைதராபாத் என்றான். ஓ, நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க, ஃப்ளைட்டில் தான் போகணும் அப்படின்னு அத்தை சொல்லும், இங்கே வந்துட்டோமா, அப்போ நான் வீட்டுக்கு போக முடியாதா என்று அவன் கேட்க, நீ தன்னால் எழுந்து ஓடி ஆடி விளையாடலாம்னு டாக்டர் சொன்ன பிறகுதான் மதுரை போக முடியும், இங்கேயே வேற வீட்டுக்கு போகலாமா என்று கதிரவன் கேட்க, ஓ எஸ் என்றான். சஞ்சீவ் உடனே இரண்டு அடுக்கு மாடி வீடு, சுற்றிலும் தோட்டத்துடன் அத்தனை அழகான வீட்டிற்கு அம்மா, மகன், சித்தி, மாமா நான்கு பேரும் வந்துவிட்டார்கள். கதிரவன் சஞ்சீவை தூக்கினால் கூட முகம் சுளுக்கி முகம் சுருக்கினாள் நித்திலா. நிறைமதியை எல்லாம் மகனிடம் அண்ட கூட விடமாட்டாள். அவளே மகனை பாத்ரூமிற்கு கூட்டி போய் தூக்கி வருவாள். எத்தனை முறை என்றாலும் சலிக்க மாட்டாள். முதலில் கதிரவன் தூக்கிய போதும் வேண்டாம் விடு என் மகனை என்று ஒரு மாதிரி குரலில்தான் சொன்னாள். ஆனால் சஞ்சீவ் தான், அம்மா மாமா பாய், அதனால் என்னை ஈஸியாக தூக்கிடுவார், விடு நான் மாமா கூட போறேன் என்றான். முகத்தை உம்மென்று எதையோ பறிகொடுத்தவள் மாதிரி தான் பாத்ரூம் போய் வரும் வரை நின்றாள். மகன் வந்ததும் திரும்ப போய் ஏதோ ஆறு மாதம் பார்க்காத மாதிரி கட்டி கொண்டாள். சஞ்சீவ் வெகு புத்திசாலி, அவன் அப்பாவை போல மாமாவை போல. எனவே அம்மாவிற்கு தெரியாமல் மாமா கூட ஆங்கிலத்தில் அம்மா ஏன் இப்படி இருக்காங்க என்று கேட்க அவன் தயங்கினான். மாமா தயங்காதீங்க, எனக்கு ஒன்பது வயது வந்துருச்சு, எனக்கு ஓரளவு புரியும் என்று சொல்ல மித்திலாவை பரிசோதித்த டாக்டர் சொன்னதும் அதுதானே. அவர் மகன் ஒத்துழைத்தால்தான் வெகு விரைவில் இவங்க குணமாக முடியும். ஆறு மாதம் மாத்திரை மருந்து சாப்பிட்டால் போதும். அதன் பிறகு அவர் மீது மற்றவர் காட்டும் அன்பும் பாசமும், குறிப்பா மகன் தாயை புரிந்து கொண்டு அவரை வழி நடத்தணும். பையன் சின்னவனாய் இருந்தாலும் புத்திசாலியாய் இருக்கான் உங்க அக்கா மகன் என்று உங்க அக்கா மகனென்று வந்தால் யாரையும் நினைச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கவனம் மகனிடம் மட்டுமே தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்தணும், மாத்தினாத்தான் நல்லது என்றார்கள். அதை மனதில் வைத்துத்தான் கதிரவன் மெத்தையில் சஞ்சீவ் அருகே அமர்ந்து அழகான ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கினான். புரியாமல் விழித்த நித்திலாவை, அக்கா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ இங்கிலீஷ் படம் பற்றி பேசுகிறாங்க, நீ வா, மதியம் சஞ்சீவ் கேட்ட பிரியாணி செய்யலையா என்றதும், அட ஆமால்ல, சரி இவங்க பேசட்டும் என்றவள் கிச்சனுக்கு சென்றாள். பின்னாடியே போன நிறைமதி பின்பக்கம் திரும்பி அண்ணனை பார்த்து கட்டை விரல் கட்டவிரல் தூக்கி காட்டிவிட்டு சென்றாள். இப்போது தமிழில் தமிழில் புரிகிற மாதிரி சஞ்சீவிற்கு புரிகிற மாதிரி கதிரவன் நித்திலாவிற்கு வந்துள்ள மனச்சிதைவு நோய் பற்றி எடுத்து சொன்னான். அவள் கண்கள் நிலையில்லாமல் அலைவது, உன்னை விட்டுட்டு ஒரு நொடி கூட நகரமாட்டேன் என்பது, யாரும் சஞ்சீவை தொடக்கூடாது என்பது என்று சொல்ல, வீட்டில் இருக்கும்போது இப்படி இல்லையே, நான் அப்பா அத்தை கூடத்தான் தூங்குவேன் என்றான். ஆமா, இங்கேதான் உன் அம்மாவிற்கு அந்த நோய் வந்திருக்கு. அங்கேதான் உன் அம்மாவுக்கு அந்த நோய் வந்திருக்கு. உன்னை உன் அப்பா ரெண்டே முக்கால் வயதில் அவர் கூட படுக்க வச்சுக்கிட்டார். என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க என்ற கவலையில்தான் இந்த நோய் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா இந்த நோய் அதிகமாகிருச்சு. இந்த இதை யாருமே கவனிக்கலை. ஏன்னா அவள் வீட்டு வேலை செய்யறது சமைக்கிறது எல்லாம் இயல்பா செய்ததால யாருக்குமே தெரியலை. யாரும் அவளை கவனித்து பார்க்கவும் இல்லை. பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். வந்த அன்றே என் தங்கையும் என் நண்பனும் பார்த்துவிட்டு சொன்னார்கள். அதனால் உன் கூட சேர்ந்து உன் அம்மாவுக்கும் சிகிச்சை நடக்கிறது. உன் அம்மா கூடவே அங்கே ஹாஸ்பிட்டலில் உதவிக்கு இருந்தாங்களே, அவங்க உன் அம்மாவோட டாக்டர். அந்த ஒரு மாதம் உன் அம்மா நல்லா சாப்பிட்றா, நல்லா தூங்குறா. அதனால உன் அம்மாவோடைய உருவமே மாறிப்போச்சு. உன்னோட சித்தி மாதிரி இருக்கா. உன்னோட உதவி இருந்தா தான் அம்மாவை குணப்படுத்த முடியும். ஏன்னா அந்த மாதிரி நேரங்களில் உன்னால மட்டும்தான் உன்னோட அம்மாவை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்றான் கதிரவன். தன்னால் தான் அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிட்டது என்று தெரிந்ததும் கண் கலங்கி அழுதுவிட்டான் சஞ்சீவ். சாரி மாமா, எனக்கு தெரியல, தெரியாம போச்சு என்றான். விடுடா, என் மாப்பிள்ள சிங்கம் என்று உற்சாகமாக பேசி அவனை மனதை தேற்றினான். அடுத்த ஒரு வாரத்தில் நான் டேட் கூட பேசணும் என்றான். இத்தனை நாள் உன் டேட் ரொம்ப பிஸியாக இருக்கார், உன்னை பார்க்க சீக்கிரம் வருவார்னு சொல்லி சமாளித்தார்கள். இனி என்ன செய்வது என்று முழித்தான் கதிரவன். ஏனென்றால் என் அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் உங்களால் வரக்கூடாது என்று வந்த அன்றே மாமனிடம் பிராமிஸ் வாங்கினானே, அதை மீறித்தானே ஆத்திரேயன் மேல் புகார் கொடுத்தது. இப்போ அவர்கள் ஜெயிலில் இருக்கிறார்கள். எனவே இவனை கூட்டி போகவும் முடியாது, அவர்கள் வரவும் முடியாது.
இப்போது அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று இருக்கிறான். ஆத்திரேயனுக்கு மட்டும் ஜாமீன் கொடுத்தால் சரியா வராது. வேற என்ன பண்ணலாம் என்று வக்கீலிடம் பேசினதுதான் இப்படி மனு கொடுத்தான். அந்த மனுவிற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். இப்போது கதிரவனுக்கு பயம் பிடித்து கொண்டது. ஆத்திரேயனை ஜெயிலுக்கு அனுப்பியது சஞ்சீவிற்கு தெரியக்கூடாது. அதைவிட முக்கியமா அவன் அக்காவிற்கு தெரியக்கூடாது. ஏனென்றால் சஞ்சீவ் நித்திலா இருவரும் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருப்பதால் விசாரணை செய்ய வரலை. சஞ்சீவ் சின்ன பையன், அவனை வெண்பா தள்ளிவிட்ட கேஸை ஒரே நாளில் முடித்து விட்டார்கள். ஆனால் நித்திலாவை கொடுமைப்படுத்தியதற்காக கதிரவன் கொடுத்த புகாருக்கு உங்களை உங்க மாமியார் கணவன் கொடுமைப்படுத்தியது உண்மையா என்று விசாரிக்காமல் எப்படி நீதிபதி தண்டனை கொடுக்க முடியும்? ஆனால் இந்த கேஸில் நித்திலாவின் மனசிதைவு நோய் இவர்களுக்கு சாதகமாக போய்விட்டது. மனநிலை பாதிப்பு இருக்கு, அது கூடவோ குறையவோ இருக்கு. அதற்கான மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறாள் நித்திலா என்பதற்கான ஆதாரத்தை கோர்ட்டில் சமர்ப்பிக்க வேண்டும். அதை ரகசியமாக நீதிபதியிடம் எதிர் எதிர்த்தரப்பு வக்கீலுக்கு கூட தெரியாமல் சமர்ப்பித்த பிறகுதான் ஆத்திரேயனை வரவைக்க மனு போட்டது. அம்மா மகன் இருவரின் நிலையும் நீதிபதிக்கு தெரிந்ததால் அனுமதி கொடுத்து விட்டார். ஆனால் ஆத்திரேயன் வந்து போகும் வரை இவனுக்கு தான் டென்ஷன். அவர்கள் வக்கீலின் பொறுப்பில் வருகிறான். எனவே வக்கீலும் ஒரு போலீசாரும் வருவார்கள். ஹைதராபாத் என்பதால் ஆத்திரேயனின் வக்கீல் மூணு ஃப்ளைட் டிக்கெட் போட்டுவிட்டார். வரப்போக ஃப்ளைட்டிற்கு டிக்கெட் போட்ட பிறகுதான் ஆத்திரேயனிடம் சொன்னார் வக்கீல். ரொம்ப thanks sir என்றான் ஆத்திரேயன். நான் என்ன பண்ணி நான் என்ன பண்ணினேன்? எல்லா ஏற்பாடும் உங்கள் பிஏ தான் பண்ணினார் என்றார். ஓகே ஓகே என்றான். கிளம்பியவன் மகனை பார்க்க போகிறோம் என்ற ஆர்வம்தான். கண்டிப்பாக டைவோர்ஸ் கேட்பான் கதிரவன். இந்த கேஸிற்கு தீர்ப்பு வந்த பிறகு டைவோர்ஸ் கேட்பான் என்று கதிரவன் எதிர்பார்த்தான். இனி கொடுத்து விடலாம். ஏனென்றால் இப்படி ஜெயிலுக்கு போய் வந்ததால் எனக்கு யாரும் பெண் கொடுக்க முன்வர மாட்டார்கள். அம்மாவும் அந்த வேலையெல்லாம் இனி செய்ய மாட்டார். அதனால் நானும் என் மகனும் நிம்மதியாக இருக்கலாம். அவள் வாழ்க்கையை அவள் குடும்பம் பார்த்து கொள்வார்கள் என்ற நிம்மதி வந்தது இப்ப. அதனால் மகனை பார்க்க போவது மட்டுமே அவன் மனதில் இருந்தது. ஹைதராபாத் போய் இறங்கும் போது முரளி காருடன் காத்திருந்தான். ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கு என்று கேட்க, சஞ்சீவ் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாட்டேன், வீட்டிற்கு போகணும் என்று சொன்னதுனால இங்கே வீடு எடுத்து தங்கிட்டாங்க என்றான். ஓ, சஞ்சீவிற்கு என்ன வாங்கின? இப்போ ஓட நடக்க முடியாது, அதனால் வீடியோ கேம் வாங்கி வாங்கினேன் என்றான் முரளி. குட் என்ற ஆத்திரேயன் மனம் முழுக்க மகனிடம் எப்படி பேசுவது என்று இருந்தது. அந்த பெரிய அழகான வீட்டின் முன் கார் வந்து நின்றது. அன்று காலையில் சஞ்சீவ் எழும்போதே கதிரவன் சஞ்சீவ் சஞ்சீவ், உனக்கு ஒரு குட் நியூஸ் என்றதுமே டேட் வர்றாரா என்று தான் ஆவலாக கேட்டான். ம் ஆமாம், ஆனால் அஞ்சு மணி நேரம் தான் உன் கூட இருப்பார். அவருக்கு அடுத்த ஃப்ளைட் ரெடியாக இருக்குது. அதனால் நீ உன் அப்பாவை சங்கடப்படுத்தாமல் போகும்போது வழி அனுப்பணும், சரியா? அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது என்றான். டேய் கதிர், சஞ்சி எப்படி ச சஞ்சி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்டா என்றாள் நித்திலா. ம் ம் ஓகே என்றான். சஞ்சீவ், டேட் வரப்போறார் மாம் என்று உற்சாகமாக குதி உற்சாகமாக குளித்து உடைமாற்றி பளிச்சென்று ஆவலாக காத்திருந்தான். மகனின் முகத்தை மட்டுமே பார்த்திருந்தாள் நித்திலா. சஞ்சீவ் அவளை கவனிக்காம விட்டுட்டான். அவன் சின்ன பையன் தானே. போர்ட்டிகோவில் கார் நின்றதும் மூவரும் இறங்கி உள்ளே போக, நான் கொஞ்ச தூரத்தில் காரில் இருப்பேன், எது வேணும்னாலும் உடனே ஃபோன் பண்ணுங்க, வாங்கிட்டு வந்துடுவேன் என்றான் முரளி.